உலகத்தோட இருக்கிறதுலே வெல்த்தியஸ்ட் டெம்பிள், இருக்கிறதுலே பணம் அதிகமா இருக்கக்கூடிய, அதிகமான தங்கமும் வைரமும் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டா நிறைய பேர் ஏதாவது பேங்கை சொல்லுவோம், ஒரு ஏதாவது அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை சொல்லலாம். பட் உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கிட்ட இருக்கிற நம்ம கேரளால இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமி கோவில் தான். இங்க இருக்கிற ஒரு கோவிலுக்குள்ள, பத்மநாப சுவாமி கோவிலுக்குள்ள நினைச்சு கூட பார்க்க முடியாத தங்கமும் வைரமும் எமரால்ட்ஸும் உள்ள இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இதே சேனல்ல பார்த்திருக்கோம். பட் இந்த கோவில்ல ஒரு சீக்ரெட்டான அறை இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்திருக்கோம். அண்ட் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அறைங்க, இன்ட்ரெஸ்டிங்கான ரூம், ஓகே, ஒரு சீக்ரெட் ரூம். பட் யோசிச்சு பாருங்க, பல செஞ்சுரிஸ்க்கு முன்னாடி அந்த கோவிலுக்குள்ள வச்சிருக்காங்க. இதுல இருக்கிறதுல இன்ட்ரெஸ்டிங் பார்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த டோருக்கு நாபே இல்லங்கிறாங்க, அந்த டோருக்கு லேட்ச் இல்லங்கிறாங்க, அந்த டோரை பிடிச்சி இழுக்கிறதுக்கு ஹேண்டில் இல்லங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு டோர், இந்த டோருக்குள்ள என்ன இருக்குதுங்கிற கேள்வி நம்மளுக்கு இத்தனை நாளா இருந்திருக்கும். வெல், இன்னைக்கு வீடியோல ரொம்ப நாள் கழிச்சு இந்த டாபிக்கை டச் பண்றோம். லாஸ்ட் வீக் வந்து திருவண்ணாமலை பத்தி பேசினப்போ நிறைய பேர் என்கிட்ட பத்மநாப சுவாமிகள் பத்தி பேச சொல்லு பேசி நிறைய பேர் வந்து கேரளால இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு வீடியோல ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனல்ல மறுபடியும் உலகத்தோட மிக பணக்கார கோவில்ல இருக்கக்கூடிய அந்த சீக்ரெட்டான அறையை பத்தி பேச போறோம். அதுக்குள்ள என்ன இருக்குதுங்கிறத நீங்க, நான் இல்ல, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்ல போறீங்க. ஆரம்பிக்கலாமா? பட் அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள், எங்கேயோ அமெரிக்கா ஆஸ்திரேலியா மட்டும் இல்ல, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற திருவண்ணாமலையோட வரலாறு என்ன, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற பத்மநாப சுவாமி கோவிலோட வரலாறு என்ன, இந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற விஷயங்களை நீங்க எவ்ரி வீக்கெண்ட் ஈஸியா சிம்பிளா எனக்கு தெரிஞ்சுக்கணும் மதன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எம்ஜி ஸ்குவாட்ல சேருங்க. சேர்ந்துட்டீங்களா? ஓகே, இப்போ நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறேன். எங்க சேர்ந்தீங்கன்னா தான் பத்மநாப சுவாமி ஆசீர்வாதம் பண்ணுவார், பார்த்துக்கோங்க. சும்மா சொன்னேன், இல்லைன்னா உங்களை ஆசீர்வதிப்பார். நான் இப்போ வந்து உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். ஆரம்பிக்கலாமா? ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello my dear M G squad. நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா எம்ஜி ஸ்குவாட்? ஆ, இப்போ வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இந்த கோவிலை பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் இருக்குது. And it's a crazy coincidence. நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறப்போ எனக்கு இது தெரியாது, தேடி பார்க்குறப்போ தான் இப்படி ஒன்று நடந்திருக்குன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. Two hundred and seventy five years கழிச்சு இப்போ பத்மநாப சுவாமி கோவில்ல மகா கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. நான் ரொம்ப ரேண்டமா நீங்க நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு தேடி போய் பார்த்தா two hundred and seventy five years கழிச்சு அந்த கோவில்ல உலகத்திலே அதிகமான வெல்த் இருக்கக்கூடிய நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கோவில்ல வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு எனக்கு அப்பதான் தெரிஞ்சிச்சு. அப்போ எனக்கு இன்னொரு ஒரு கியூரியாசிட்டி, ஏன் இவ்வளோ நாள் கழிச்சு நடந்துச்சு, ஏன் இவ்வளோ நாள் இருநூத்தி எழுபத்தஞ்சு வருஷமா ஏன் கும்பாபிஷேகம் நடக்கல அப்படிங்கிற நிறைய கேள்விகள் எனக்குள்ள வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒவ்வொன்றா சொல்றேன். பட் முதல் விஷயத்துல இருந்து வர ஆரம்பிப்போம். பத்மநாப சுவாமி கோவில் தமிழ்நாட்டில் இருக்கிற கண்டெக்ஸ்ல சொல்லணும்னா கன்னியாகுமரி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் கோவில். ஓகேவா? ரொம்ப வருஷமா இந்த கோவில் வந்து எதனால ரொம்ப ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவில் யாரோடது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ட் கேஸ் ரொம்ப நாளா போயிட்டு இருக்குது. ட்ரவான்கோர் மகாராஜாவோட குடும்பம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோவில் எங்களோடது, எங்களோட மூதாதையர் தான் இதெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க, இனிமேலும் அது எங்களோடது தான், நீங்க வந்து திடீர்னு யாரும் எடுத்துக்க முடியாது, இது கவர்மெண்ட்லாம் சொல்ல முடியாது, இது எங்க குடும்ப சொத்து அப்படின்னு வந்து அவங்க கிளைம் பண்றாங்க. இன்னொரு சைடு கேரளா கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம ராஜா காலத்துல இல்ல, இன்னைக்கு டெமோக்ரஸில இருக்கோம். இன்னைக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க, யார் சீஃப் மினிஸ்டரா இருக்கணும், யார் மினிஸ்டரா இருக்கணும்னு. இது கேரளா அரசாங்கம், இந்திய அரசாங்கத்தோட பொறுப்புக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு கான்ஃபிளிக்ட் டூ தௌசண்ட் டென்ல இருந்து கோர்ட்ல வந்து கேஸ் போய்கிட்டே இருக்குது. ஃபைனலி டுவெண்ட்டி டுவெண்ட்டில என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, in very rare scenario Supreme Court வந்து சைட் பண்றது ட்ரவான்கோர் மகாராஜா குடும்பத்தோட. இத்தனை வருஷமா இது வந்து இந்த குடும்பம் தான் பாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க, இது அவங்களோட சொத்தா இருந்துச்சு, இனிமேலும் நீங்களே பாத்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு பவரை வந்து இந்த கோவில் யாரோடதுன்னு கேட்டீங்கன்னா ட்ரிவான்கோர் மகாராஜா குடும்பத்தோடது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து கோவிலை வந்து ஆட்சி செய்யறதுக்கோ இந்த தங்கத்துக்கோ கேட்கல, நாங்க குடும்பம் குடும்பமா இந்த விஷ்ணுவுக்கு சேவை செய்யறவங்க, நாங்க இப்பவும் செய்யணும்னு நினைக்கிறோம், எங்க குடும்பத்தோட ஒரு உரிமை இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை கேட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ இது நியூஸ்ல இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு பர்டிகுலர் விஷயம். But what is the more burning issue is இந்த கோவிலுக்கு உள்ள இருக்கக்கூடிய சீக்ரெட் வால்ட்ஸ் தான். வால்ட் அப்படிங்கிற பேர் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த பேங்க்ல எல்லாம் வந்து வால்ட் வச்சிருப்பாங்க. இருக்கிறதுலேயே ரொம்ப வேல்யூபிளான பொருட்களை ஸ்டோர் பண்ணக்கூடிய இடத்தை தான் நம்ம வால்ட்னு சொல்லுவோம், கரெக்டா? இந்த பத்மநாப சுவாமி கோவிலுக்குள்ள மொத்தம் ஆறு வால்ட் இருக்குது. இந்த ஆறு வால்ட்ல நாம அஞ்சு வால்ட்டை வந்து பயங்கர ப்ரொடெக்ஷனோட ஜெட் பிளஸ் கேட்டகரி செக்யூரிட்டி எல்லாம் வச்சு திறந்து பார்த்தாச்சு. அந்த வால்ட் ஒவ்வொன்றுக்கும் வந்து A B C D E F அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேர் வச்சிருக்கோம். இதுல வால்ட் பியை மட்டும் வந்து நம்ம திறந்து பார்க்கல. நான் ஏன் பார்க்கலங்கிறதுக்கு அடுத்து வர ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அதுக்குள்ள என்ன இருக்குதுங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்ல போறீங்க. பட் இந்த வால்ட்டுக்குள்ளெல்லாம் இருக்கிற விஷயங்களை உங்ககிட்ட சொல்றேன், எப்படி இது வந்து இருக்கிறதுல. ஏன்னா ரொம்ப நாளா நம்மளுக்கு தெரியாது இது இவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம் நிறைஞ்ச, வரலாறு நிறைஞ்ச, தங்கம் நிறைஞ்ச, வைரம் நிறைஞ்ச கோவில்னு நம்மளுக்கு முதல்ல எல்லாம் தெரியாது. இப்போ ரீசெண்டா தெரிய வந்தது, ஓகேவா? அது வந்தப்போ எல்லா நியூஸ் பேப்பர்லயும் போட்டு உலகத்திலே பணக்கார கோவில் கேரளால இருக்குப்போ, ரொம்ப நாள் திருப்பதி அப்படின்லாம் பேசிருக்கு, இதுதான் இருக்கிறதுலே உலகத்திலே பணக்கார கோவில், வாட்டிகன்லாம் விட பெரிய பணக்கார கோவில் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசணும். ஸோ இப்போ கமிங் டு பத்மநாப சுவாமி கோவில் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் ப்ரொடெக்ஷனோட ஒரு ஒரு வால்ட்டையும் யாரோட பொறுப்பு அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்த டயத்திலே ஓபன் பண்ணி உள்ளுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து அரசாங்கமும் திருவான்கூர் மகாராஜா குடும்பமும் சேர்ந்தே வந்து பாக்குறாங்க. அப்படி பாக்குறப்போ வால்ட் ஏ சீக்ரெட்டான அறை, ஓகேவா, நம்பர் ஒன். அதுக்குள்ள என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, French, Dutch, Mughal and British இவங்களோட காலகட்டத்தில் இருந்த நாணயங்கள், தங்க நாணயங்கள் up to one lakh coins, ஓகேவா? ஃபர்ஸ்ட் வால்ட் இன்னும் ஆறு இருக்குது, ஓகேவா? ஃபர்ஸ்ட் வால்ட்ல ஒரு லட்சம் தங்க காயின்ஸ் வந்து, அதுவும் எந்தெந்த கண்ட்ரி, பிரெஞ்சு, டச்சு, முகல்ஸோடது, பிரிட்டிஷோடது, அப்புறம் திருவான்கூர் மகாராஜா அவங்களோடதும், இவங்களோட ஒரு லட்சம் தங்க நாணயங்களை வந்து பாக்குறாங்க ஃபர்ஸ்ட் வால்ட்ல. அந்த ஃபர்ஸ்ட் வால்ட்லயே பாத்தீங்கன்னா diamond studded gold ornaments and gold chains, பத்து அடி லென்த் இருக்கக்கூடிய டைமண்ட் பதிச்ச தங்க பெல்ட் வந்து நிறைய பார்த்துருக்காங்க. ஃபார் கான்டெக்ஸ்ட், நான் வந்து ஆறு அடி, பத்து அடினா எனக்கு தெரிஞ்சு இங்கே ஃப்ரேமே முடிஞ்சு போயிடுது. எனக்கு மேலே ஒரு ஆளை நீங்கள் கிட்டத்தட்ட நிறுத்தி வச்சு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நல்லா வளர்ந்த மனுஷனோட லென்த்துக்கு வந்து ஒரு தங்க நீளமான பெல்ட், அதுல டைமண்ட்ஸ் பதிச்சு வால்ட் ஏல மட்டும் பார்க்குறோம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ வெயிட் கொண்ட சிலைகள், தங்க சிலைகள், பியூர்லா ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டுல வந்து மகாவிஷ்ணு சிலைகள். அடுத்து வந்து கோகனட் ஷெல்ஸ், ஓகேவா, தங்கத்துல வந்து கோகனட் ஷெல் மாதிரி செஞ்சு வச்சு அதுல வந்து ரூபீஸ் அண்ட் எமரல்ஸ் வந்து எம்பெட் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரம் கோல்டன் பாட்ஸ் அண்ட் ஜார்ஸ், சாமிக்கு கொடுக்கறதுக்கு இந்த நெய்வேத்தியம்லாம் வைக்கிறதுக்கு வந்து பிளேட்டு பவுல்லாம் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் தங்கத்திலேயே. இதோட நெட் ஒர்த் மட்டும் வந்து கிட்டத்தட்ட நைன்டி தௌசண்ட் க்ரோர்ஸ் இருக்கும்னு வால்ட் ஏல மட்டும். நம்ம இன்னும் B C D E F வரைக்கும் போகணும். வால்ட் ஏல மட்டும் இதெல்லாம் பார்த்துருக்காங்க. வால்ட் பிக்கு வர ஆரம்பிக்கிறேன். Vault B open பண்ணப்படவில்லை. Vault B open பண்றதுக்கு ஒரு ரிச்சுவல் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. Because Vault B வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வால்ட்டுங்க. வால்ட் ஏல இருக்கிற மாதிரி லாக்கோ இல்லை வந்து தள்ளுறதுக்கு ஒரு ஹேண்டிலோ தாளோ எதுவுமே கிடையாது. Vault B வந்து ஒரு எம்டி டோர்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா அதுல வந்து பாம்பு மாதிரி வந்து ஒரு வரைபடம் மட்டும் இருக்குது, அது போக வந்து பழைய காலத்து மொழியில வந்து எழுதி வச்சிருக்காங்க. இந்த டோரை வந்து திறக்கிறதுக்கு வழியே கிடையாது அப்படின்னு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான பிலீஃப் இருக்குது. இந்த வால்ட் பிக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. ஓகேவா, இதை திறக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப இல்லப்பா நாங்க திறக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்குள்ள கான்வர்சேஷன் வர ஆரம்பிச்சப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா அஷ்டமங்கல தேவ பிரசன்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்றாங்க. இது கேரளால இருக்கக்கூடிய ஒரு ரிச்சுவல்னு என்னால வாசிக்க முடிஞ்சிச்சு. சில முக்கியமான பொருட்கள், அஷ்ட பொருட்கள், எயிட் பொருட்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கேர்டு, கோல்டு, ஒரு ஒயிட் கிளாத், இந்த மாதிரி ஒரு எட்டு பொருட்களை வச்சு நிறைய பேர் உட்கார்ந்து கேள்வி கேட்பாங்களாம். அந்த கேள்விக்கு வந்து இந்த போர்டு மூலியமா இந்த இந்த இருக்கக்கூடிய இந்த அஷ்ட பொருட்களை வந்து ஒரு பேட்டர்ன்ல மூவ் பண்ணுவாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு வந்து எஸ் ஆர் நோ பதில் கிடைக்குங்கிறது தான் நம்பிக்கை. கிட்டத்தட்ட ஒரு ஹோலி ஃபார்ம் ஆஃப் ஔஜா போர்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஔஜா போர்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏதாவது கேட்போம் இருக்கா இல்லையா அப்படியே மூவ் ஆகும்லாம் நம்ம கேள்விப்படுவோம். கரெக்டாக ரோமாஞ்சம் படத்தில் வர மாதிரி இது அதோட ஹோலி வெர்ஷன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அஷ்டமங்கல தேவ பிரசன்னம் அப்படிங்கிறத பண்ணி பார்க்குறப்போ இந்த டோரை திறக்கலாமா வேணாமான்னு கேட்டப்போ அதுல வந்த ஆன்சர் வேணாம் அப்படிங்கிறதான். அதனால அவங்க வால்ட் பியை திறக்கல. என்ன மதன், நீ என்ன வால்ட் பிக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லுன்னு கேட்டீங்களா? வெயிட் பண்ணுங்க. நம்ம வால்ட் எஃப் வரைக்கும் பார்த்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். வால்ட் ஏல என்ன இருக்குன்னு பார்த்தோம்ல, அப்போ பில என்ன இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணல. கரெக்டா லாஜிக்கலா அப்ரோச் பண்ணுவோம், ஓப்பன் பண்ணல. இப்போ சி டி இ எஃப்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வால்ட் பில என்ன இருக்குதுன்னு நம்மளால தோராயமா கெஸ் பண்ண முடியும்ல. நீங்க தான் அதை கமெண்ட்ல சொல்ல போறீங்க. நான் இப்போ வால்ட் சியை பத்தி நான் உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஸோ வால்ட் சில என்ன இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா silver and copper coins. First இதுல என்ன ஃபுல்லா கோல்டு, தேர்ட்ல என்ன இருக்குது என்ன செகண்ட் ஓப்பன் ஆகல. தேர்ட்ல வந்து ஃபுல்லா சில்வர் காப்பர் காயின்ஸ், அப்புறம் வந்து ஒரு தங்க த்ரோன் இருக்கும், கேம் ஆஃப் த்ரோன் த்ரோன் மாதிரி ஒரு கோல்டன் த்ரோன் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்புறம் நிறைய கோல்டன் உட்டன்சில்ஸ் இதெல்லாம் இருந்திருக்குது. அண்ட் நிறைய குட்டி குட்டியா வந்து தங்கத்துல வந்து மூர்த்தி சிலைகள், சாமி சிலைகள் வந்து இருந்திருக்குது. கம்பேர் டு ஏ பில வந்து அந்த நைன்டி தௌசண்ட் க்ரோருக்கு வந்து ஒர்த் இல்லைனாலும் இதுலயுமே வந்து உள்ளுக்குள்ள நிறைய தங்க சிலைகளும் நிறைய காப்பர் அண்ட் சில்வர் காயின்ஸும் கிடைச்சிருக்குது. இப்போ ஃபோர்த் இதுக்கு ஓகேவா, வால்ட் டி அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா டெய்லி பூஜை பொருட்கள் லைக் அந்த கோல்டு சில்வர்ல வந்து இந்த தீபாரணை காமிக்கிறதா இருக்கட்டும், மணி அடிக்கிறதா இருக்கட்டும், சேக்ரெட் வெசல்ஸ் உட்டன்சில்ஸ் மட்டும் முடிச்சிடுறாங்க. அப்புறம் செரிமோனியல் ஆப்ஜெக்ட்ஸ் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ஆப்ஜெக்ட், இந்த தங்க கிரீடம் அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கோல்டு பிளேட்டட்ல. டெம்பிளுக்கு வந்து டொனேஷன் ரெக்கார்ட்ஸ், யார் எந்த காலகட்டத்தில் எவ்வளவு கொடுத்துருக்காங்கிற record and regular ritual item தான். அதுல நாலாவதுல வந்து ஒன்று பெருசா இல்லை. இப்போ அஞ்சாவதுக்கு வர ஆரம்பிப்போம். ஓகேவா, வால்ட் இ. வால்ட் ஈக்குள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா அயன் செஸ்ட் நிறைய உள்ளுக்குள்ள இருந்திருக்குது. Few gold and silver items and possibly administrative ஐட்டம்ஸும் கொஞ்சம் இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க ரெக்கார்ட்ஸ் பேசிக்கா. இப்போ லாஸ்ட் இது ஓகேவா, சிக்ஸ்த் ஒன். அதுல வந்து நோ மேஜர் மானிட்டரி வேல்யூ, பெருசாக விலை மதிக்கக்கூடிய விஷயங்கள்னு ஒன்றும் கிடையாது, விலை விதை விலை மதிப்பு இல்லாத விஷயங்கள்னு ஒன்றும் கிடையாது. பட் நிறைய உடஞ்சு போன, யூஸ் பண்ணி உடஞ்சு போன லேம்ப்ஸ் இருக்கும்ல, இந்த அகல் விளக்கு அதில் மாதிரி உடஞ்சு போனது, கோல்டு சில்வரில் இருக்க உடஞ்சு போன பொருட்கள் பார்த்துருக்காங்க. அன்யூஸ்டு பூஜா ஐட்டம்ஸ் வந்து உள்ளுக்குள்ளே இருந்திருக்குது. இன்னமும் செஞ்சு கோவிலுக்கு கொடுத்துருப்பாங்க, ஆனால் இன்னும் யூஸ் பண்ணாமல் இருப்பாங்களா, அதெல்லாம் இருந்திருக்குது. அண்ட் பேசிக்காக டெம்பிள் ஸ்டோரேஜ் மாதிரி தான் இருந்திருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து மீதி இருக்கக்கூடியதுல இருக்குது. மொத்தமாக நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா one point four lakh crore worth gold இருக்குங்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் இதில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒன் லேக் க்ரோருக்கு வந்து கோல்டு இருக்குது. மீதி இருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஃபோர் லேக் க்ரோர் இருக்கிற அளவுக்கு வந்து லட்சம் கோடி. எப்படி இதோட மொத்த தங்கம் எவ்வளோ? ஒன் பாயிண்ட் ஃபோர் லட்சம் கோடி. ஓகேவா? அவ்வளோ கோல்டு வந்து உள்ளுக்குள்ள வேல்யூ இருக்குது. இதனால தான் இது வேர்ல்ட்லே ரிச்சஸ்ட் டெம்பிள். இப்போ நம்ம பிக்கு வர ஆரம்பிப்போம். இதெல்லாம் இருக்கிறதுனால பியை வந்து இந்த அஷ்ட தேவ பிரசன்னம் பண்றப்போ இது ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு வந்ததுனால இன்னமும் இதை ஓப்பன் பண்ணாம இருக்காங்க. ஓகேவா? ரெனோவேஷன் ஒர்க்கும் போயிருக்குது. அப்புறம் கோவிட் வேற வந்துருச்சுங்கிறதுனால ஒரு வழியா ரெனோவேஷன்லாம் முடிச்சு அந்த உலகத்திலே மிக அதிகமான பவர் ஆஃப் மணி கொண்ட இந்த டெம்பிளை வந்து இப்போ ரீசெண்டாக போன மாதம் கிட்டத்தட்ட இதே நாள் வந்து மகா கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சிருக்காங்க. And it's a crazy coincidence that நான் ரேண்டமாக இதை தேடி போய் நீங்கள் கமெண்ட் சொன்னதை வச்சு போய் பார்க்க ஆரம்பிச்சு இந்த வீடியோ நான் எடுத்து பேசிட்டு இருக்கிறது. I had no idea two hundred and seventy five years கழிச்சு இப்போ இங்கே இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு. கிரேசி. இதெல்லாம் நம்ம இப்போ பார்க்குறோம்ல, ஏ சி டி இ எஃப்ல என்ன இருந்துச்சுன்னு பார்த்துட்டு இப்போ பிக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்குறப்போ there are different தியரிஸுங்க. நான் உங்ககிட்ட எல்லா தியரியும் ப்ரொபோஸ் பண்ணிடுறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய தியரி என்னன்னா உள்ளுக்குள்ள வந்து பயங்கரமான சீக்ரெட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்பெகுலேட் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இதுக்கு முன்னாடி நம்மளோட வரலாறுன்னு ஒன்று இருந்திருக்கும்ல, அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள ஒரிஜினலா இங்கே தான் இருக்குது. ஆக்சுவல் வரலாறு, இந்த உலகத்தையே திருப்பி போட வைக்கிற மாதிரி முக்கியமான வரலாறு உண்மையிலே என்ன நடந்துச்சு எர்த்தில் அப்படிங்கிற மாதிரி சில ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னு சில பேர் நம்புறாங்க. அதுதான் ஆக்சுவலாக நிறைய பேர் நம்புறாங்க, சீக்ரெட்ஸ் நிறைய இருக்குதுங்கிறத நம்புறாங்க. ரெண்டாவது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்துல இருந்தக்கூடிய ஏதாவது அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் ஒரு அட்வான்ஸ்டு வெப்பன்ஸ், அந்த காலத்துல யூஸ் பண்ண கிட்ட ஒரு ஏதாவது ஒரு அட்வான்ஸ்டான அவங்களோட வெப்பன்ஸ், அவங்களோட காலகட்டத்துக்கு அட்வான்ஸ்டா இருந்த ஏதாவது ஒரு டெக்னாலஜி வந்து உள்ளுக்குள்ள பாதுகாப்பா, ஏன்னா அதை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்கன்னா அதை கோவில் அங்க இருக்கிற மகாராஜா வந்து யாருமே திறக்கக்கூடாதுன்னு நினைச்சாதான் அங்க பூட்டு கூட போடாம ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டோர் மட்டும் வச்சு மூடி இருப்பாங்க கரெக்டா. அதுல வந்து பாம்பெல்லாம் இருக்குது, அப்புறம் வந்து நிறைய எழுதி அவங்க காலகட்டத்துல எல்லாம் வச்சிருக்குங்கிறப்போ அது வந்து ஏதாவது ரொம்ப பவர்ஃபுல்லான ஆயுதங்களா இருக்கணும்னு சில பேர் நினைக்கிறாங்க. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம ஓபன் பண்ண வால்ட்லலாம் இல்லாத அளவுக்கு அதிகமான கோல்டு இதுக்குள்ள இருக்கும். இங்க நம்ம பார்த்த ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக் க்ரோரை விட அதிகமான கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் எமரல்ஸ் எல்லாமே வந்து இதுக்குள்ள இருக்கும்னு லாஜிக்கலா சில பேர் இல்ல இதெல்லாம் தான் இங்க இருக்குது, அப்ப இதுக்குள்ள இது நிறைய பேர் இன்னும் அதிகமா இருக்கும், இதெல்லாம் கூட ஓபன் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம், இதை ஓப்பனே பண்ண முடியாத அளவுக்கு அதிகமான வெல்த் இருக்குங்கிறதுனால தான் அதை ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருக்காங்கிறது, நம்மளோட மூதாதையர்கள் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க நினைச்சிருக்காங்கிறது ஒரு சில தியரிஸ் இருக்குது. அண்ட் எனக்கு உங்ககிட்ட இந்த கொஸ்டின் இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் வீடியோட எண்டுக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஓரளவுக்கு நம்ம பத்மநாப சுவாமி கோவிலை பத்தியும் இப்போ ரீசெண்டாக நடந்த two hundred and seventy five years கழிச்சு நடந்த மகா கும்பாபிஷேகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். பட் என்னைக்குமே வந்து கியூரியாசிட்டிங்கிறது நம்மளை விட்டு போகவே போகாது. சுப்ரீம் கோர்ட் வந்து மக்களோட நம்பிக்கையை மதிச்சு அந்த வால்ட்டை திறக்க வேணாம்ப்பா, ஏதோ அவங்க கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்காங்க, வேணான்னு ஆன்சர் வந்திருக்குது, வேணா விட்டுருங்க அப்படின்னு சொல்லி மக்களோட நம்பிக்கையை மதிச்சு வேணான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து இன்டர்வீன் பண்ணல. பட் இப்போ உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி, வால்ட் பிக்குள்ள என்ன இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Maybe you are right, maybe you are wrong, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே திறந்து பார்த்துருவாங்க. நிறைய பேர் இன்னும் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க, நிறைய பேர் கோர்ட்டுக்கு போக ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அப்பப்போ தெஃப்ட் கேஸ்லாம் நடக்குது. அதை மறுபடியும் வந்து கண்டுபிடிக்கலாம் செஞ்சிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்கங்க தெஃப்ட் கேஸ், உள்ளுக்குள்ள வந்து தேடி பார்க்கறது, ட்ரோன் பறக்கிறது, கியூரியாசிட்டி. பேசிக்காக எல்லாருக்குமே வந்து கோவிலுக்குள்ள இந்த வால்ட்டுக்குள்ள என்ன இருக்குங்கிற கியூரியாசிட்டி அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குது. Which means eventually அதுக்கு வந்து கவர்மெண்ட்டும் ஈல்டு பண்ணுங்கிறதா லாஜிக். உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்ட்டாக இருக்கிறத நீங்கள் இப்போ கிரியேட் பண்ண முடியும். இங்கே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வால்ட் பிக்குள்ள என்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் பண்ணீங்கன்னா பத்து இருபது வருஷம் கழிச்சு உங்களோட சந்ததியினர்கிட்ட நீங்க சொல்ல முடியும், நான் அன்னைக்கே Madan Gowri வீடியோல இதை நான் கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கேன் போய் பாருன்னு சொல்லி. ஏன்னா ரெக்கார்ட் எப்பவுமே இங்க இருக்க போகுது. நீங்க போடுற கமெண்ட் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் இருக்கும் கரெக்டா. ஸோ உங்களோட கெஸ் என்ன, வால்ட் பிக்குள்ள என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு உங்களோட ஒரு வீடியோல பார்க்குறேன். அண்ட் இந்த வீக்கெண்ட் வந்து அடுத்து நம்ம எந்த ஒரு மிஸ்ட்ரியை பத்தி பேசணும், அது ஒரு டெம்பிளா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், மசூதியா இருக்கட்டும், எந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பத்தி நான் பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்க, உங்க ஊர்ல கூட இருக்கிற ஒரு கோவிலா இருக்கலாம், I don't know, எது நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Coming weekend we will discuss about that. நீங்க என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல Madan Gowriன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. It's verified profile. நீங்க ஈஸியாக வந்து என்ன ஃபாலோ பண்ண முடியும். Until then, bye. Madan Gowri signing off here. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேரளால இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. யாராவது உங்களை பத்மநாப சுவாமி கோவில் கூப்பிட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Love you all, take care, bye, cheers M Gs.